கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Kanni Rasi Palan March 9, 2025. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள். பிள்ளைகள் வழியாக மகிழ்ச்சி கிடைக்கும். நெருக்கமானவர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மாற்றம் காணலாம். ரகசிய முயற்சிகள் மூலம் மேம்பட்ட வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரத்தில் நிதி நிலைமை மேம்படும். நண்பர்கள் வழியாக பொருளாதார ஆதாயம் கிடைக்கும். செயல்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். 1. பிள்ளைகள் வழியாக மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தைகள் தொடர்பான நேர்மறை செய்தி வரும். அவர்களின் முன்னேற்றம், வெற்றி உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். குழந்தைகள் குறித்த நல்ல தீர்வுகள் எடுக்கலாம். அவர்களுடன் நல்ல நேரம் கழித்து உறவை வலுப்படுத்தலாம். 2. கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இருந்த முரண்பாடுகள் இன்று தீரும். உறவினர்கள், நண்பர்கள் மீண்டும் உங்கள் பக்கம் திரும்புவார்கள். ஒன்றிணைந்து செயல்படுவதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கும். சமரச மனப்பான்மையால் உறவுகள் வலுப்படும். 3. உத்தியோகத்தில் மாற்றம் காணலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். முக்கியமான பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவை ஏற்படலாம். உத்தியோகத்தில் சில புதிய மாற்றங்களை எதிர்நோக்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள் வரும். 4. ரகசிய முயற்சிகள் மூலம் மேம்பட்ட வாய்ப்புகள். திட்டமிட்ட செயல்பாடுகளால் முன்னேற்றம் பெறுவீர்கள். உங்களது முயற்சிகள் வெற்றியைத் தரும். புதியதொரு திட்டம் உங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். கடின உழைப்பின் மூலம் எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெறுவீர்கள். 5. வியாபார ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். புதிய வணிக ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு. முடங்கியிருந்த கடன் பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். 6. நண்பர்கள் மூலம் பொருளாதார மேம்பாடு. நண்பர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முதலீடுகள் செய்யும் வாய்ப்பு வரும். உறவினர்கள், நண்பர்கள் வழியாக ஆதாயம் கிடைக்கும். பணம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். 7. பாராட்டு கிடைக்கும் நாள். உங்கள் செயல்களுக்காக பாராட்டப்பட்ட நாளாக இருக்கும். குடும்பத்தினரிடமிருந்து நல்ல கருத்துகள் கிடைக்கும். தொழில் அல்லது பணியில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு வெற்றி கிடைக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள்.
உத்திரம், மகிழ்ச்சியான நாள், குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி, நல்ல செய்திகள். அஸ்தம், மாற்றமான நாள், புதிய வேலை வாய்ப்புகள், பதவி உயர்வு. சித்திரை, பொருளாதாரம் மேம்படும், புதிய வருவாய்கள், வணிக லாபம். இன்று செய்ய வேண்டியவை. குடும்ப உறவுகளை வலுப்படுத்துங்கள். உத்தியோகத்தில் வரும் மாற்றங்களை எதிர்கொள்ள மனம் திறந்து இருங்கள். புதிய முதலீடுகளை கவனமாக ஆராயுங்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. முக்கிய முடிவுகளை எடுத்துவிட்டு தயக்கம் காட்ட வேண்டாம். மிதமிஞ்சிய செலவுகள் செய்ய வேண்டாம். முடிவெடுப்பதில் தாமதிக்க வேண்டாம். பழைய மனக்காயங்களை நினைத்து வருந்த வேண்டாம். நாளின் சிறப்பு. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு வெற்றியான நாள். குழந்தைகள், குடும்ப உறவுகள், பொருளாதாரம் ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் நேரலாம். நண்பர்கள் வழியாக புதிய வாய்ப்புகள் உருவாகும். நாளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் இலக்குகளை அடையுங்கள்.